ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூலியன் நாட். இதுக்கு நான் 2 லைன் ட்ரா பண்ணியிருக்கேன். அதில் ஃபர்ஸ்ட் லைனில் மேலேருந்து நீடில் எடுத்து கீழேருந்து திருப்பியும் மேலே நீடில் கொண்டு போகிறேன். அப்படி நீடில் நான் மேலே கொண்டு போகும்போது அந்த நீடில் வந்து நான் ஃபுல்லாக எடுக்கலை, கொஞ்சம் கீழே வச்சுருக்கேன். அப்படியே மேலே நீடில் எடுக்காமல் கொஞ்சம் வச்சுருக்கேன். இந்த மாதிரி தான் நீங்களும் கொண்டு போகணும், தனித்தனியாக கொண்டு போகக்கூடாது நீடில். அந்த நீடில் வந்து நான் ஒரு 5 6 டைம் வந்து த்ரெட்டை சுற்றிக்கிறேன். நம்ம ஃப்ரெஞ்ச் நாட்டுக்கு சுற்றினோம்ல அந்த மாதிரி சுற்றிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சி அந்த த்ரெட்டை விடாமல் அந்த த்ரெட்டுக்கிட்ட டைட்டாக பிடிச்சிட்டு நீடில் எடுக்கணும். அப்போ தான் வந்து அந்த த்ரெட்டு பிரிஞ்சோ சிக்கோ ஆகாது. நல்லா டைட்டாக இழுத்ததுக்கப்புறமா பேக்கில் கொண்டு வந்து டைட் பண்ணுங்கள். நீங்கள் த்ரெட்டை பேக்கில் கொண்டு வந்து இப்படி த்ரெட்டை டைட் பண்ணும்போது உங்களுக்கு பஞ்ச் ஆஃப் not மாதிரி ஒன்று கிடைக்கும் லைனாக. அதுதான் வந்து பூலியன் நாட். இப்போ அந்த நாட் கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் த்ரெட்டை வந்து அதே இடத்துல செக்யூர் பண்ணிடணும். கீழே கொண்டு போய் டைட் பண்ணிட்டிங்கன்னா இப்போ மேலே இருக்கிற நாட் வந்து செக்யூர்ட் ஆயிரும். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, மேலேருந்து நான் த்ரெட் எடுக்கிறேன். எடுத்துகிட்டு கீழேருந்து திருப்பியும் மேலே வந்து நீடில் கொண்டு போகிறேன். நீடில் கொண்டு போகும்போது நான் ஃபுல் நீடிலையும் மேலே எடுக்காமல் கொஞ்சம் நீடில் வச்சுருக்கேன் கீழே. அந்த மேலே இருக்கிற நீடில் பார்ட்டில் வந்து நான் த்ரெட்டை ஒரு 6 டைம் சுற்றிக்கிறேன். சுற்றிட்டு நல்லா நீடில் வந்து மேலே பிடிச்சி இழுக்கிறேன். மேலே பிடிச்சி நீடில் இழுக்கும்போது நான் த்ரெட்டை வந்து கையில் டைட்டாக பிடிச்சி வச்சுருக்கேன். பிடிச்சிட்டு நீங்கள் த்ரெட்டை இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்கிற நாட் வந்து நல்லா டைட் ஆயிரும். டைட் ஆனதுக்கப்புறமா கீழே பிடிச்சி பேக்வேர்டில் திருப்பி கீழேருந்து டைட்டாக இழுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாட் மாதிரி ஃபார்ம் ஆகும். அது ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா நீங்கள் அந்த நீடில் த்ரெட்டை வந்து செக்யூர் பண்ணிடுங்க. நீங்கள் போட்ட நாட்டை செக்யூர் பண்ணோம் அப்படின்னா த்ரெட்டை வந்து அது கீழே வச்சு நாட் பண்ணு. இதுக்கப்புறமா நான் வந்து மேலே சைட்லேருந்து எடுக்கிறேன். சைட்லேருந்து எடுத்து அந்த நாட் போட்டுக்கிறேன். அதே மாதிரி அடுத்து சைட்லேருந்து இதே மாதிரி சைட்லேருந்து ஒரு நாட் போடுறீங்க. அதுக்கு கொஞ்சம் மேலேருந்து சைட்லேருந்து எடுத்து சுற்றி நம்ம இப்போ நாட் போட போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் சுற்றி நாட் போடும்போது ஒரு அழகான ஃப்ளார் க்ரியேட் ஆகும். இப்படி நீங்கள் நாட் போடும்போது இது வந்து எத்தனை டைம் சுற்றுறது அப்படின்னா நீங்கள் 5லேருந்து எவ்வளோ டைம் வேணாலும் சுற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய நாட் வேணுமோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சுற்றணும். ஒரு 10 டைம் சுற்றுனீங்கன்னா இதை விட கொஞ்சம் நீளமான நாட் கிடைக்கும். அவ்வளோதான், நாட் முடிஞ்சது. இப்போ பார்த்திங்களா ஒரு அழகான ரோஸ் மாதிரி க்ரியேட் ஆகிருக்கு, ரோஸோட பெட்டல்ஸ் மாதிரி. இது இன்னும் பெருசாக வேணும்னா நீங்கள் இன்னும் வந்து சுற்றியும் வந்து நீங்கள் புல்லியன் not போட போட உங்களுக்கு இன்னும் பெரிய ஃப்ளார் க்ரியேட் ஆகும். இப்போ வந்து நான் ஒரு லீஃப் போட்டு இந்த குட்டி ஃப்ளாரை ஃபினிஷ் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளோட புல்லியன் not rose ready ஆயிடுச்சு. அசைன்மெண்ட் எப்பவும் போல் உங்களுக்கு தோணுன இமேஜ் பண்ணிவிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பாய்.